Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இல்லை, இப்போ மாத்திரை கொடுத்துருக்கேன்.
யா நீங்கள் யார் கொடுக்குறது மாத்திரை? நீ ஆனால் வாட்ச்மேனாக இருக்கிறீங்க, ஏன்னா மாத்திரை தரீங்க?
அதில் உண்மை
இப்போது ஒரு எமர்ஜென்சினா யார் இங்கே பார்ப்பாங்க?
எமர்ஜென்சிக்கு வந்தா யாருமே இல்ல. சிகிச்சைக்கு சென்ற அப்பாவி சிறுமி டாக்டராக மாறிய hospital watchman. அருங்குன்றம் அரசு மருத்துவமனையில் அரங்கேறிய அவலம், வைரலாகும் ஸ்பாட் வீடியோ.
இப்போ ஒரு பாப்பாவுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆச்சு, வாந்தி ஆச்சு, நாங்கள் கூப்பிட்டு வந்தால் watchman கொடுக்குறாரு மாத்திரை.
புரியல.
மாத்திரை தரது உங்கள் வேலையாண்ணா?
Ranipettai மாவட்டம் ஆற்காடை அடுத்த அயிலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சாது ஜாய் மெஸ்ஸி தம்பதியினர். இவர்களது மகள் பள்ளி சிறுமி. இவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சிறுமியின் பெற்றோர் சிறுமிக்கு சிகிச்சை அளிக்க அருகாமையில் உள்ள அருங்குன்றம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர் மற்றும் செவிலியர் மருத்துவமனையில் இல்லாத காரணத்தால் பணியில் இருந்த காவலாளியே சிறுமிக்கு மருந்து வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பணியில் இருந்த காவலாளியிடம் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லையா என கேள்வி எழுப்பியதற்கு, அதான் மருந்து கொடுத்துட்டேனே, ஏன் அதை பெருசு பண்றீங்க என காவலாளி பதிலளித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் வாக்குவாதம் ஏற்பட காவலாளி தன் செல்போனில் செவிலியர் ஒருவருக்கு போன் செய்து சிகிச்சைக்காக வந்த சிறுமியின் உறவினரிடம் கொடுத்துள்ளார். அப்போது செவிலியரிடம் பேசிய சிறுமியின் தரப்பினர் அரசு மருத்துவமனையில் யாரும் இல்லாதது குறித்து கேள்வி எழுப்பியதற்கு, டியூட்டியில் இருந்தவங்க இப்பதான் சார் மாறினார்கள், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன் என செவிலியர் பதிலளித்துள்ளார். ஆனால் சுமார் ஒரு மணி நேரம் காத்திருந்தும் யாரும் வராததால் ஆத்தனமடைந்த சிறுமியின் பெற்றோர் உடனடியாக சிறுமியை சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு சிறுமிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற சிறுமிக்கு பணியில் இருந்த இரவு காவலாளி மருந்து வழங்கிய சம்பவம் தொடர்பான செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோ காட்சியில் சிறுமியை சிகிச்சைக்காக பெற்றோருடன் அழைத்து வந்தவர்கள் doctor இல்ல, nurse இல்ல, எமர்ஜென்சிக்கு வந்தா யாருமே இல்ல, watchman தான் மாத்திரை கொடுக்கிறாரு என்று அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக வந்தபோது யாருமே இல்லாததால் அதிர்ச்சியடைந்து சரமாரியாக கேள்வி எழுப்புகின்றனர். மேலும் செவிலியரிடம் செல்போனில் பேசி விளக்கம் கேட்கின்றனர். இது குறித்த வீடியோ காட்சிகள் வைரலான நிலையில் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. Ranipettai மாவட்டம் அருங்குன்றம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவரும் செவிலியரும் பணியில் இல்லாத காரணத்தால் மருத்துவமனை காவலாளியே சிறுமிக்கு மருந்து வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு கவர்மெண்ட் hospital னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் டியூட்டி தானே, ஏன் அவங்க வரல?
இல்லை, வராங்க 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 வந்துட்டே இருக்கிறாங்க.
யா எங்கே எங்கே போய்க்கிறாங்க? எங்கே போய்க்கிறாங்க? டியூட்டியில் தானே இருக்கிறாங்க, எங்கே போய்க்கிறாங்க?
அவங்க இப்போ போனாங்க டியூட்டி மாற்றின்னு அவங்க போகிறாங்க கேட்டு ஒரு nurse போயிருக்கு.
யார் யார் போந்து? ஒரு எமர்ஜென்சினா யார் பார்ப்பாங்க?
அதில் உண்மை
இப்போது ஒரு எமர்ஜென்சினா யார் இங்கே பார்ப்பாங்க?
உண்மைதான். அதுக்கு இல்லை
இப்போது அந்த பொண்ணுக்கு லூஸ் மோஷனு வாந்தி ஆகுது.
இல்லை, இப்போ மாத்திரை கொடுத்துருக்கேன்.
யா நீங்கள் யார் கொடுக்குறது மாத்திரை?
இங்கே தான் watchman தான் இருக்காரு.
நீ ஆனால் வாட்ச்மேனாக இருக்கிறீங்க, ஏன்னா மாத்திரை தரீங்க? உங்கள் வேலையாண்ணா அது?
நிற்கிறதுக்கு அப்படியெல்லாம் இல்லை,
உங்கள் வேலையா அது? மாத்திரை தரது உங்கள் வேலையாண்ணா? சொல்லு.
கொஞ்சம் கொடுங்க எல்லாருக்கும்.
கோச்சிக்காதீங்க. இல்லைண்ணா, என்ன மாதிரி எவ்வளோ பேர் வருவானா?
இருக்காங்க இருக்காங்க.
இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுறதுக்கு தான் ஆஸ்பத்திரி இது.
இதை அதை பாருங்க.
கொடுங்கண்ணா, நீங்கள் அவங்ககிட்ட கொடு, ஃபோன் கொடுங்கண்ணா. ஹலோ மேடம்,
ஆ சொல்லுங்கண்ணா.
நீ ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு டியூட்டி தானுங்க, ஏன் டியூட்டியில் யாரும் இல்லை?
அண்ணா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி தான்.
ஆ
காலையில போன சிஸ்டர் ஒரு அவசரம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
சரிங்க.
கொஞ்சம்
இப்போது இங்கே இங்கே ஒரு எமர்ஜென்சிக்கு பேஷண்ட் வந்திருக்கிறாங்க, இது யார் பார்ப்பாங்க? சரிங்க, அவர் மாத்திரை தர்றாரு, அவர் யார் தர்றதுக்கு மாத்திரை?
நான் வந்துடுறேண்ணா. நான் வந்து தரேன் தான் சொன்னேன். கொஞ்சம் வெயிட் பண்ண
மேடம், ஒரு எமர்ஜென்சினா டொன் நான் என்னன்றேன், டியூட்டி மாற்றுறவங்க வந்தால் தான் டியூட்டி ஹேண்டில் பண்ணிட்டு தான் போகணும்.
கூப்பிடுறேன்.
எந்த ரூல் இருக்குது? அவங்க வர வரலும் நீங்கள் பார்த்துக்கலான்னு.
ஏ திட்டு ஒன்று ஆயிடுச்சு.
வைங்க வைங்க, நாங்கள் பேசிக்கிறோம், வைங்க.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.